திரண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். சாதனைகள் இவை அனைத்தும் மக்களுடைய வெளிப்பாடாக அவருக்கு அஞ்சலி செலுத்த லட்சக்கணக்கான மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். காவலர்கள் மிக துரிதமாக இந்த அஞ்சலி நடத்துவதற்கு, மிக வேகமாக இந்த வரிசை போவதற்கு பகுஜன் தோழர்கள் ஒத்துழைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தயவு கூர்ந்து வரிசையில் வருவர் முன்னடிக்க வேண்டாம்.
ஹலோ
காவல்துறை சிறப்பான ஏற்பாடு செய்திருக்கிறாங்க.
அண்ணா, கொஞ்சம் அமைதி காக்கவும்.
லைன் வந்து சீக்கிரமா மூவ் ஆகுது. ஒரு நிமிஷம் பேசாதிருப்பா.
அண்ணா, கொஞ்சம் அமைதி காக்கவும். சாங் இப்போ ஒரு சாங் ஒன்று பாட போறாங்க, கொஞ்சம் அமைதி காக்கவும், ஓகேவா? அப்போதான் கொஞ்சம்
லைன் வந்து சீக்கிரமா மூவ் ஆகுது. காவல்துறை சிறப்பான ஏற்பாடு நமக்காக செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஸ்டார்ட்.
தயவு செய்து
நம்முடைய அண்ணன் யாருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தும் பொழுதும் சொல்கின்ற ஒரு வார்த்தை தான். அந்த வார்த்தையில் நாம் எல்லோரும் ஒருங்கிணைய வேண்டும். அண்ணனுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துகின்ற வகையில்
சட்ட புத்தக நூலு.
நம்ம அருமையான ஆம்ஸ்ட்ராங்குடைய சம்பந்து 3 கிலோமீட்டர் பக்கத்துல அவருக்கு கோர்ட்ல ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அங்கதான் நம்ம இறுதி சடங்கை வைக்க போறோம். இங்க என்னக்கா, இங்க பெரம்பூர் வரைக்கும் தான் இருக்கும். இங்க வச்சாக்கா உலகம் முழுவதும் அவரை வந்து பார்க்கணும். அது வந்து சுற்றுலா தலமா, அது ஒரு கோயிலா.
கணக்கானோர் அணி திரண்டு இங்க இந்த மைக்கு அந்த இடத்துல ஒர்க் ஆகாது. பேசுறவங்க இங்க வந்து பேசுங்க, அவ்வளவுதான்.